எல்லாம் எடுத்து வச்சுக்காங்க.
உள்ளார இருக்கிறடா.
ஆ, எங்க வீட்டில் கேளு. சரி.
ஐயா தற்பதார் அந்த அற்ப சிகமணியால் தற்பதார் அந்த அற்ப சிகமணியால் தெளியம்மன் வந்து மேலே வேடிக்கையாக தெளியம்மன் வந்து மேலே ஐயா தற்பதார் வந்து
போடாத தாயே அந்த பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓட்டி வச்ச தாயே எல்லாம் பேய்கள் எல்லாம் எம்மா ஆடாத தாயே அந்த பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்ச தாயே அந்த வல்ல மாட்டோம் பேய்கள் எல்லாம் தாயா தாயா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. குட்டிகள் ஜம்மக்க பொம்மக்க தும்மக்க மேல் மலையாளம் குட்டி சாத்தான். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஆ
ஆஹா படா சீனி படா உன் பேர் என்னடா?
ஆ ஆ என் பேர் செல்வராஜ்.
செலுவராஜ். பேர பாரு செலுவராஜ். நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தானே உங்க செல்லியா கோயில் பூசாலி.
செல்ல ஓயா செல்ல கோயில் செல்லியா கோயில் பூசாலின்னு சொல்லு.
ஏய், என்கிட்ட அகடா அகட வச்சுக்கிட்ட மூணே எழுத்துல உன்னை கட்டி போடுவேன்.
ஆ ஏப்பா
ஓம் ரீம் ரீம் ஜம்மக்கரி ஜக்கமதில் படுத்தா பொம்மக்க திம்மக்க மேல் மலை தூம் புண்டல வாடி தூம் புண்டல வாடி தூம் புண்டல வாடி.
உனக்கு வாடி தான் கேள்விப்படுது.
ஏய், இதெல்லாம் மந்திரம்டா.
ஆ மந்திரமா?
அப்படியே உடுக்கு அடிச்சுனா ஆடாத ஆட்டம் ஆடும், ஆடாத பேயில ஆடும், ஓடாத பேயில ஓடும்.
ஆ ஆ ஆடும் ஓடும்
ஓடும்.
நான் அப்பயா இருப்ப செல்லியா கோயில பூச்சாலி நான்.
பூசாலி. ஆ ஆ
எப்படி தெரியுமா? இப்ப நான் ஆட வந்திருக்கிறது கிழக்க.
கிழக்க
நான் மேற்க பிறந்தவன்.
ஆ
பிறந்தவன்.
போய் ஆறு மாசம் அங்க ஆடுவேன், ஆறு மாசம் இங்க ஆடுவேன்.
ஆ ஆ
இங்க ஆடுவ.
இந்த ஆட்டு இல்லாத நாலு மாசத்துல
ஆ
ஆ ஓ அந்த
எனக்கு பேய் ஓட்டுறது தான் பழக்கம்.
பழக்கம்
வேலையா?
என்ன வேகம்?
பேய் ஓட்டுறது.
பேய் ஓட்டுறது தான் பழக்கம்.
ஆ ஆ
ஊரு உக்கார வச்சு ஒரு பதினாறு வயசு புள்ள கல்யாணம் பண்ணி மூணு மாசத்துல பேய் பிடிச்சிக்கிச்சு.
ஆ புடிச்சிக்கிச்சு.
ஆ
கொண்டுகிட்டு வந்து என்கிட்ட விட்டானுவேன்.
ஆ உக்காந்துருக்குது.
முன்னாடி புள்ள உக்காந்தது. நான் சாமி அழைச்சேன்.
ஆ
அழைச்ச.
அழைச்சி வாடி அப்படி நம்பாரு செல்வராசு, சாமி வாடி நம்பாரு.
ஆ ஆ சொல்லு.
ஆ
தம்பி, அறிவில்லாத பேய் நினைவில்லாத சாமி வராது.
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 சாமி ஆடணும், வலது பக்கம் ஆடணும் அது சாமி, இடது பக்கம் ஆடணும் அது பேய்.
ஆ சாமி பேய்.
எப்படி இன்னைக்கு குணா குறிப்பு தெரிஞ்சுக்கணும்.
ஆ தெரிஞ்சுக்கணும்.
ஆனா இந்த குட்டி எப்படி ஆடுறா
ஆ ஏப்பா. ஆ ஆ ஆ
அப்படிங்கிறா. ஏண்டா இருபத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸ்ல பேய் ஓட்டிருக்கிற, ஓஹோன்னு கத்து வாழுவேன், பெரண்டுட்டு உருவு வாழுவேன், காலகைய தூக்கிட்டு ஆட்டு வாழுவேன்.
ஓட்டுருக்க. ஆ ஆ ஆ
ஆட்டு
ஆனா இந்த பேய் அப்படி போடுது.
ஆ போடுது.
ஓ, இவளுக்கு பேய் பிடிக்கல,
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 கல்யாணத்துக்கு முன்னே இவன் எவனையோ பிடிச்சிருக்கிறான், அவன் ஞாபகம் இவன் புருஷன்கிட்ட அடிக்குது
பிடிச்சிருக்கிறா, அடிக்குது.
அடிக்குது.
அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பிள்ளைய பெத்தவன் யாரா போடா வெளியே, பிள்ளையோட புருஷன் யாரா போடா வெளியே, டாப்பா போட்டுக்கிட்டு அவன் ஆ போட்டுற போற, நான் டாப்பா போட்டுக்கிட்டு அப்புறம் நான் ஒரு பேயை ஓட்டுறேன்.
ஆ யாரு? ஆ யாரு? ஆ ஆ ஆ ஆ ஆ காம பேய்.
என்ன பேய? சத்த பே சத்தம் போடாத காம பேயை ஓட்டுறேன்.
ஆ
ஏன்னா பேய் ஓட்ட போனவன் ஆளை காணமேனு
ஆளை காணாமே.
காணமே
பெத்தவன் டாப்பா கதவு சந்தில பாத்துக்கிட்டான்.
பாத்துக்கிட்டோம்.
பாத்துக்கிட்டான்
நானும் அவளும் படுத்திருந்ததை பாத்துக்கிட்டான்.
ஆ
பாத்துக்கிட்டான்.
ஏன்டா பேய் ஓட்டுற பேய் ஓட்டுறேன்னு ஏன்டா வரப்பொம்பளைல பூரா இப்படிதான் கெடுத்துக்கிட்டு இருக்கிறியா?
ஆ எடுத்துட்டு.
ஓட்டாங்கோயா திப்பு திப்புன்னு அடி ஊரே சேர்ந்து அடிச்சானுவேன்.
ஆ அடிச்சாங்க.
அன்னையோட நான் அந்த வேலையை விட்டுவிட்டு இந்த கிழக்கு வந்து கூத்தாடிக்கிட்டு இருக்கிறேன்.
விட்டுட்டு. ஆ
ஆ
உன்ன மாதிரி ஒரு சிசி என்ன பண்ணா,
ஆ
என்ன பண்ணா?
குருவே குருவே, நம்ம செருப்படி விளக்கமா தடி வாங்கணும், நம்ம மேற்க வாங்கணும், கிழக்கிறவங்களுக்கு தெளிவா போகுது, நம்ம இந்த பக்கமும் பேய் ஓட்டலாமா?
குருவே மேற்கு வாங்கணும் சரியா போகுது, ஓட்டலாமேன்னு.
அப்புறம் பணம் சம்பாரிச்சு ஆசை விடுமா?
விடாது விடாது விடாது.
பிள்ளைய பார்த்து ஆசை விடுமா?
விடாது.
சரி ஓட்டலாம்டா சிசியண்ண.
ஆ உக்காந்தது.
அதே மாதிரி ஒரு புள்ள வந்து உக்காந்தா எல்லா ஊர்லயும் நான் தான் பாட்டு பாடுவேன்.
பாடுவேன்
நீதான் பாடுவ.
ஆனா இங்க வந்து என் சிசியும் பாடுறான்.
பாடுறேன்.
அவன் எப்படி பாடுறான்?
ஆ
குருவே சொல்றா சிசியா, நான் அப்படி நம்பாரு, நம்ம அங்க பண்ணனதே குருவே நம்ம இங்க பண்ணலாமா?
ஆ
வாயால சொல்றோம் ஆ.
அப்படின்னு சூத்தால சொல்றான். அவன் அப்படி சொன்னான் பாரு, உத வாங்குறவன் நானாச்சே.
ஆ. நீ ஆச்சியா?
ஏ சிசியா, அங்க நம்ம செருப்படி வாங்கினது போதாதா, இங்க விளக்கமா தடி வாங்கணுமா, மூடிட்டு கம்முடுறா அப்படின்னு பேய் ஓடிட்டு இருக்கிற ஆளு.
ஆ போதாதா? ஆ ஆ ஆ
இப்ப நான் செல்லியா கோயில் பூஜாரி வந்திருக்கிறேன், நான் ஆத்தால பாக்கணும்.
வந்திருக்கிற. ஆ தோறியாங்க பாரு.
எங்க இருக்கிற ஆத்தா? ஆத்தா
கதை சொல்ல தெரியுது நல்ல கதையெல்லாம் சொல்லுவாங்க.
அம்மா செல்லியம்மா, செல்லியம்மா, எங்களை காத்தாத்தா தாத்தா.
ஒரு ஒரு கெட்டியக்காரன் ஒரு ஒரு கெட்டியக்காரன் நல்ல கதையெல்லாம் சொல்லுவாங்க.
செல்லியம்மா, செல்லியம்மா, எங்களை காத்தாத்தா வாடியம்மா. நீதானே பூமிக்கெல்லாம் தாயே சாமி உனக்கு கூழூத்தி குலவாபத்தி கும்பிடுறோம் நீ வாடியம்மா. கூழூத்தி குலவாபத்தி கும்பிடுறோம் நீ வாடியம்மா. அந்த ஆதிசிவன் தன் மகளே, நீ பாத்தீர கொண்டாவளே. அந்த ஆதிசிவன் பெற்ற பிள்ளை, நீ பதியல கொண்டாவளே. அம்மா ஊழ்வினை ஊழ்வினை தீர்த்தாவளே, எங்க வாழ்வினை கருப்பம்மா. ஆயா பராசக்தி கொடான கொடி வணக்கம் ஆயா.
பக்தா, மங்களம் உண்டாகட்டும். வாதம் பணிந்த தொண்டனே, நீ நோயாக வாதம் பணிந்த தொண்டனே, பாதம் பணிந்த தொண்டனே, உலகில் வந்திருப்பாய்.